வணக்கம் நண்பர்களே, welcome to mister Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, கடந்த வீடியோவோட தொடர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இந்த வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா இன்னொரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. அதனுடைய லிங்க் மேலே கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் அமானுஷ்யமான உண்மை சம்பவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இது கதைன்னு சொல்கிறத விட ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு வந்துட்டு சொல்லாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் நடந்தது, எனக்கு நடந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது போல் உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது அமானுஷ்ய சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதில் எது நல்லாயிருக்கோ, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ, பயமாக இருக்குதோ அதை எல்லாத்தையுமே வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சில நண்பர் நமக்கு அதை ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனுப்பின எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி. ஒரு வழியாக சுடுகாட்டில் இருந்த சாமியை எடுத்துகிட்டு வந்து அதே இடத்துலையே வச்சுட்டாங்க குறிக்கட்டு. சரி, இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு கொஞ்ச நாளாக எந்தவித வந்துட்டு விபத்தும் நடக்கலை, எந்தவித அமானுஷ்ய நிகழ்வுகளும் அந்த இடத்துல நடக்கவே கிடையாது. அதே போல் அந்த காட்டுக்கு தண்ணி கட்ட போனவரும் வந்துட்டு அந்த டைமில் கரெக்டாக தண்ணி கட்ட போகிறாரு. எந்தவித சத்தம் அப்படின்றதும் அவருக்கு கேட்கல. இப்படி தொடர்ந்து கொஞ்ச நாட்களாக போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் மறுபடியும் இவர் வந்து தண்ணி கட்டுறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாரு. மறுபடியும் ஒரு அழுகுரல் கேட்குது. இவருக்கு பயம் தாங்கலை. இப்போ தான் நம்ம இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சோம், இது என்னடா திரும்பவும் இந்த பிரச்சனை மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல டார்ச் லைட் அடித்து பார்க்குறாரு. அடித்து பார்க்கக்குள்ள அந்த இடத்துல அவருக்கு பெருசாக எதுவுமே தெரியல. ஏன்னா அங்கேருந்த வந்துட்டு சாமியோட சிலையை அவங்க எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. ஆனால் எடுத்துகிட்டு போய் வச்சும் அந்த இடத்துல சத்தம் அப்படின்றது கேட்டுக்கிட்டே இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியாமல் அங்கேருந்து இவர் எதுவும் திரும்பி பார்க்காம அந்த இடத்துல நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே அடுத்த நாள் காலையில் முதல் வேலையாக என்ன செய்கிறாருன்னா, இந்த கோவிலுடைய பூசாரி சாமி வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போயிட்டு இந்த தகவலை இவர் சொல்கிறாரு. அந்த சாமி வர்றவங்களுக்கு அது புதுசாக இருக்குது, அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. சாமியை குறி கேட்கறதுக்காக போகிறாங்க. மற்ற குறி சொல்கிறவங்க தனியாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்க போகிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்க போனால் பெருசாக யாருமே வந்துட்டு சரியாக சொல்லலை. பணம் வாங்குறதுக்கு தான் அவங்க குறியாக இருந்திருக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் ஒரு விபத்து அப்படின்றது ஆரம்பிக்குது. மிகப்பெரிய ஒரு விபத்தாக அது வந்துட்டு அமையுது. இதே போல் தொடர்ந்து ரெண்டாவது நாளும் நடக்குது. இதே போல் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது போன்ற விபத்துக்கள் அப்படின்றது மேற்கொண்டு நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே ஒன்றுமே புரியல. இப்போ வந்துட்டு ஒரு வழி என்ன இருக்குது அப்படின்னா, அந்த காளியம்மனையே நம்ம அழைச்சி என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்குன்னு கேட்கறதுனால மட்டும்தான் இதுக்கான முழு சொல்யூஷனும் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா காளியம்மனை கூப்பிடுறாங்க. அதாவது சாமியை வர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாமிக்கிட்ட குறி கேட்கறதுக்காக சாமியை வர வச்சு குறி கேட்பாங்க. அப்படி சாமி அவங்க மேலே வர கிடையாது.
இவங்களுக்கு பயங்கர வருத்தமாயிடுச்சு. கடவுள் இத்தனை வருஷமாக என் மேலே வந்துட்டு இருந்த கடவுள் இப்போ வரலையே அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. உடுக்க அடிக்கிறாங்க, எது ஏதோ செய்கிறாங்க, எலுமிச்சை பழம் வைக்கிறாங்க, கற்பூரம் காமிக்கிறாங்க, எது செஞ்சாலுமே அது வரல. அப்படின்றதுனால இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகி இவங்க கோவிலை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ இந்த கட்டத்தில் ரோடோட வேலை வந்துட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த மரத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல மரத்தை எடுக்க வந்த ஒரு நபர் தான் மறுபடியும் இங்கே வேலைக்கே வரலன்னு வேற ஒரு சிலர் பேசிக்கிறாங்க. அந்த மரத்தை எடுக்கணும்னு யார் கிளம்பி வராங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தடுங்கல் அப்படின்றது வந்துடுது அப்படின்னு வந்துட்டு எங்கள் ஊரில் அரச புரசெல்லாம் வந்துட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கோவில் எடுக்கணுன்றாங்க, அடுத்த நாள் இவர் தண்ணி கட்டுறதுக்காக கூட தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போகிறாரு, அதாவது பக்கத்து காட்டுக்காரங்களை எல்லாத்துலேயும் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ இவர் தண்ணி கட்டிகிட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக சத்தம் எதுவும் வரல. இவங்க தண்ணி கட்டி முடிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முணுங்கல் சத்தம் கேட்குது. எரியுதே எரியுதேன்னு சொல்லிட்டு ஒரு அழுகுரல், ஒரு ஒரு மாதிரி முணுங்குற மாதிரி வந்துட்டு சத்தம் அப்படின்றது அவங்களுக்கு கேட்குது. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ வேற ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட எல்லாரும் மன்னிப்பை கேட்டு, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இந்த தவறு பெரிய தவறு தான், நாங்கள் உங்களை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கக்கூடாது, நாங்கள் ஒரு நல்ல இடத்துல தான் உங்களை வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட விழுந்து எல்லாரும், அந்த பூசாரியாக இருக்கிறவங்க, சாமி வரவங்க எல்லாரும் விழுந்து மன்னிப்பு கேட்டு சாமியை வந்துட்டு எங்களை ஒரு தடவை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இங்கே விபத்து நடக்கிறது பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையுமே நிற்கல. தொடர்ந்து விபத்து அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் ஒரு சில சின்ன சின்ன விபத்தாக போயிடும், இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பெரிய விபத்தாகிடும், யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க. இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே விபத்து நடக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஒரு அமானுஷ்யம் தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் ரோடு பார்த்திங்கன்னா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்காது, பள்ளம் மேடு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, இல்லை மரங்கள் நடுவில் இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்றது எதுவுமே இருக்காது. ஒரே நேர் தான். இங்கேருந்து நீங்கள் ஒரே நேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான். அந்த அளவுக்கு வந்துட்டு நேராக இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான் அது. அதில் விபத்து அப்படின்றது நேருக்கு நேர் நடக்கக்கூடியது தான் இங்கே அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி அப்நார்மலாக அந்த விபத்து எல்லாமே நடந்துகிட்ருக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லாரும் இந்த சாமி வர்றவங்கள உத்து கவனிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள மிரள் அப்படின்றது வருது அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் கவனிக்கிறாங்க. அப்போ மிரள் வந்த உடனே சாமி வந்த உடனே பயங்கர சத்தமாக போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னை கொண்டு போய் இந்த இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு தான் என்னை அனுமதி கேட்டீங்க, என்னை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கிறதுக்கு யாரும் என்கிட்ட அனுமதி கேட்கல, எப்படி நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி பயங்கரமாக வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இங்கே எல்லோரும் பயந்துட்டாங்க. ஏன்னா ஒரு சாமி வராங்க அப்படின்னா, அதுவும் வந்துட்டு உக்ரமான சாமி வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க ஆக்ரோஷமாக இருப்பாங்க அப்படின்றத நேரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அவங்களெல்லாம் நம்ம பிடிச்சி நிறுத்திடவே முடியாது. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அப்போ அவங்க மிரட்டுற தோணியில் அப்படி கேட்கக்குள்ள அவங்களுக்கு எல்லாம் பயம். மன்னிச்சிருங்க, நாங்கள் இது எதிர்பார்க்கல, எங்களுக்கு அது ஒன்றுமே புரியல, உங்களை இங்கேருந்து எடுக்கிறோம், அந்த ஒரு பதட்டத்தில் நாங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களை அங்கே வச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு சாமி ஓரளவுக்கு வந்துட்டு சாந்தமாகறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இந்த இடத்துல ரோடு எடுக்கணும்னு வேற சொல்கிறாங்க. மறுபடியும் வராங்க. ஒரு நீங்கள் வந்துட்டு இந்த ரோடு எடுக்காத மாதிரி ஏதாவது ஒரு வழியை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்கள், நாங்கள் முதல்ல தப்பு செஞ்சிட்டோம், அதுக்காக இந்த பலியை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களே, உங்களையும் மீறியமாக இந்த கெட்ட சக்திகள் உள்ளே வருது அப்படின்னு வந்துட்டு இவங்க கேட்குறாங்க. அங்கே இருக்கிற மக்கள், எங்கள் ஊருக்காரங்க எல்லாருமே வந்துட்டு கேட்குறாங்க. அப்போ சாமி ஒரே ஒரு பதில் சொல்லுது, யாருடா சொன்னால் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு, நான் இன்னும் அங்கே தான் இருக்கிறேன், நான் அங்கே குதி கொண்டுட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒன்றும் புரியல, அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா சாமி குதி கொண்டுறது அப்படின்றது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இந்த ஒரு பேச்சு அப்படின்றது புரியும். அதாவது என்னென்னா, அந்த இடம் எனக்கு பிடிச்சிருச்சு, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. சாமி அழைச்சி இவங்க எல்லாருமே எல்லாம் வந்து பூஜை அப்படி இப்படின்னு வந்து பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணுறதுனால சாமி அங்கே குதி கொண்டுட்டாங்க. ஆனால் அந்த கோபம், அந்த ஒரு ஆக்ரோஷம் அப்படின்றது அவங்களுக்குள்ளே இருந்து அது போகலை. நான் அந்த இடத்துல குதி கொண்டுட்டு அந்த இடத்துல இருந்து என்னால் வர முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பயம், அந்த பக்கம் யாரும் போகவும் முடியாது. ஏன்னா ஒதுங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த டைம் தான் அங்கே போவாங்க. அதே போல் இங்கே காடு வச்சுருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுக்கு அதாவது அந்த இதுக்கு சுடுகாட்டுக்கு அந்தாண்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்தாண்ட நிறையா குடும்பங்கள் இருக்குது. இவங்களால் அந்த இடத்துல வாழவே முடியல. ஏன்னா இந்த முணுகல் சத்தம் அப்படின்னு பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த முணுகல் சத்தம் அப்படின்றத நான் இதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அது கேட்க கொள்கிற இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க. அந்த முணுகல் சத்தம், அந்த ஒரு அழுகுரல் அப்படின்றது ஒரு மாதிரி நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சாமிகிட்ட வந்துட்டு மறுபடியும் கேட்குறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க, இதுக்கு ஏதாவது வழியை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கான வந்துட்டு ஆவுதியை கொடுக்குறாங்க. கொடுத்து சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா சாமியும் மனம் இறங்கி வராங்க. மனம் இறங்கி வந்து என்ன இதே எல்லையிலேயே நான் ஒரு இடம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. வேற ஒரு இடத்துக்கு போனால் அங்கே போயும் இதே பிரச்சனை. அங்கே இடத்துக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்துட்டு ஆல்ரெடி இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு இல்லைங்களா, அழுகுரல் அப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்ட உடனே எங்கள் இடத்துல நீங்கள் வைக்கக்கூடாது, எங்கள் இடத்துக்கு பக்கத்தில் கூட நீங்கள் வைக்கக்கூடாது, அது உக்ரமான தெய்வம், அந்த தெய்வத்தோட சக்தி எங்களால் அதெல்லாம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்காரங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடவுளுக்கு இவ்வளோ பெரிய சோதனையா அப்படின்ற மாதிரி இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, வேற ஒரு இடம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு பேசுகிறாங்க. இடம் நிறைய இடத்துல வந்து கேட்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் இங்கே விபத்துக்கள் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அம்மனை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வர முடியல. அம்மன் இங்கேருந்து நான் வெளியில தான் போவேன் அப்படின்றாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்புறம் வந்துட்டு சேலம் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு இந்த மாதிரி சாமி சொல்கிறவங்கள கூட்டிகிட்டு வராங்க அம்மனிடம். ஏன்னா அவங்க வந்துட்டு நிறையா இதில் பல வருடங்களாக வந்துட்டு இருந்துட்டு இருக்காங்களா. ஸோ சாமி சொல்கிறதுல வந்துட்டு பல வருடம்னா ரொம்ப வயசானவர் அவர். அவரை கூட்டிகிட்டு வந்து அம்மன்கிட்ட வந்துட்டு ஒரு யாகம் அப்படின்றத வளர்த்து அம்மனுடைய கோபத்தை குறைக்கிறாங்க. கோபத்தை குறைச்சி இப்போ வந்துட்டு சாமிக்கிட்ட இவங்க கேட்கக்கூடியது என்னென்னா, உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு, அந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு எப்படியாவது எவ்வளோ பணம் செலவு பண்ணியாவது நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் அந்த இடம் காட்டி காமிங்க. ஆனால் அந்த இடத்துக்காரங்க இடத்த கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் தான் வழிவகுக்கணும், அதுக்கு நீங்கள் தான் தாயே கூட இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் அதில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த இடத்துல சாமி சொல்லுது, நான் இதே இடத்துலையே தான் இருப்பேன், எனக்கு நீங்கள் வேறு இடம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது ரோட்டுக்கிட்ட இங்கே இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான். ரோட்டுக்கிட்டேருந்து இது வந்துட்டு கோவில், கோவிலேருந்து இந்த தூரம் இவ்வளோ தூரம் கேப் இருக்கும், இந்த சைடு ஒரு காடு இருக்கும், இந்த சைடு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாமி கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு இந்த இடத்துல, அதாவது கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் இங்கே தள்ளி போய்ட்டு உள் சைடு அந்த காட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு சாமி அந்த இடத்துல வந்துட்டு சாமி சொல்கிறவங்க கீழே விழுந்துடுறாங்க. இதுதான் என் இடம் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துடுறாங்க. இப்போ என்ன ஆகுது, சாமியை வந்துட்டு சமாதானம், அதாவது பூஜை எல்லாமே பண்ணி சாமியை சாந்தப்படுத்தி இப்போ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து மாற்றி வைக்கிறாங்க. மாற்றி வச்சதுலேருந்து சத்தியமாக நம்புவீங்களா என்னன்னு தெரியாது, விபத்து அப்படின்றது அந்த இடத்துல நடக்கவே கிடையாது. இப்போ வரைக்கும் வந்துட்டு எந்த விபத்தும் நடக்க கிடையாது. சாமி அங்கே மாற்றி வச்சதுலேருந்து எந்த பிரச்சனையுமே வந்துட்டு நடக்காமல் இருந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ வந்துட்டு எங்களுக்கு சந்தோஷம், இனி இங்கே விபத்து இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே போன உடனே ஒரு சத்தம் கேட்கும், வண்டி சத்தம், பிரேக் அடிக்கிற சத்தம், வண்டி இடிச்சுக்கிற சத்தம், வண்டி கமுந்துற கமுற சத்தம், இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாக தான் எங்களுக்கெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அதே மாதிரி சாமியை கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம். ரோடு வந்துட்டு விரிவுபடுத்துகிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல சாமியை வச்சா எப்படி இவங்க ரோடை விரிவுபடுத்துவாங்க அப்படின்ற எங்களுக்குள்ள ஒரு கேள்வி. ஆனால் சத்தியமாங்க இந்த இடத்துல நம்மளாம் பிலீவ் பண்ணி தான் ஆகணும். இந்த ரோடு எடுக்கிறதுக்காக, அந்த மரம் எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து போராடிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அந்த மரத்தை அசால்ட்டாக எடுத்துட்டாங்க. வந்தாங்க, ஜேசிபி எடுத்து நோண்டினாங்க, மரத்தை வேரோடு பிடிங்கி கிடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, சாமியை கொண்டு வந்து இந்த இடத்துல தள்ளி வச்சதுனால அந்த அளவுக்கு மட்டும்தான் ரோடை வந்துட்டு இவங்க போட்டிருக்கிறாங்க. ஏன்னா மற்ற இடம் வந்துட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இடத்த கேப்பை விட்டுட்டாங்க. ஏன்னா இது எங்களுக்கு பெருசாக அந்த இடத்துல தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேப்பை விட்டுட்டு சாமி கோயிலை தள்ளி வச்சுட்டு இவங்க மற்ற வேலையை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல ரோடு போட்டுட்டாங்க. அந்த கோவில் இன்னும் அங்கே தான் இருக்குது. காளியம்மனோட கோவில் இன்னும் அங்கே தான் இருக்குது. நான் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. நான் கண்டிப்பாக ஊருக்கு போகக்குள்ள நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன், அந்த கோவிலை நான் காமிக்கிறேன். நான் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள். அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இது போல் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஒன்று நடந்துச்சு, அது வந்துட்டு மிக பயங்கர அமானுஷ்யமாக இருந்தது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஏன்னா இது வந்துட்டு தொடர்ச்சி வருமா என்னன்னு தெரியல, தொடர்ச்சி பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வேறு வந்துட்டு வீடியோ அதாவது ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டுருக்காங்க. அதனால் அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவோட தொடர்ச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது எந்த அளவுக்கு வியூஸ் போகுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு சீக்கிரமாக ஒரு பத்தாயிரம் வியூஸ் வந்துட்டு ரீச் ஆகி ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ கூடிய சீக்கிரமாக இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் வந்துட்டு செஞ்சிட்றேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன் நான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திக்கலாம். ஸோ சென்னையில் எங்கள் வீட்டில் ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்துச்சு. ஏன் அதாவது ஒரு குட்டிச்சத்தம் நான் ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு குட்டிச்சத்தம் ஓடுறதை நான் பார்த்துருக்கேன் கண்ணு முன்னாடி. இங்கே பின்னாடி திரும்பி ஏதாவது வேலை பார்த்துட்ருப்பேன், அப்படியே பின்னாடி போகிற விஷயம் நம்ம உணர்வு இல்லைங்களா, அந்த உணர்வு அப்படின்றது எனக்கு அங்கே கிடச்சிது. நெக்ஸ்ட்டு வீடியோ சென்னையில் எனக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவம் பேய் வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். Okay guys, bye.